ஹலோ கைஸ், இப்போ பாப்புலராக போயிட்டு இருக்கக்கூடிய Solo Leveling Anime எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இல்லைனா கேள்வியாவது பட்டிருப்பீங்க. அப்படி பார்க்கல அப்படின்னா நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ நம்ம உலகத்தில் நார்மலாக எல்லாருமே வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு நார்மல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் சடனாக அந்த சமயத்தில் ஏதோ ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகி அதர் டைமென்ஷன்லேருந்து மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து நம்மளை தாக்குனா எப்படி இருக்கும், இந்த மாதிரி கதையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டது தான் Solo Leveling Anime. இந்த அனிமியில் வரக்கூடிய உலகத்தில் திடீர்னு அங்கங்கே அதர் டைமென்ஷன்லேருந்து போர்ட்டல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி அதிலிருந்து மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து மக்களை தாக்கிட்டு இருக்கோம். அப்படி தாக்கும்போது நம்ம மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை காப்பாற்றுறதுக்காக யாராவது வந்தால் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு முன்னேற்பாடுகள்லாம் பண்ணுவாங்க இல்லையா. அப்படி இங்கே வந்து ஹண்டர்ஸ் அப்படின்ற ஹீரோஸை வந்து இங்கே நியமிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் அழித்து மக்களை வந்து காப்பாற்றுவாங்க. அப்படி காப்பாற்றிட்டு இருக்கக்கூடிய ஹண்டர்ஸ்லேயே ரொம்பவும் வீக்கஸ்டான ஹண்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sung Jin-woo தான். இவர் தான் இந்த Solo Leveling ஹீரோவே. இவருடைய பவர்ஸையும் ஆரிஜின்ஸையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல Sung Jin-woo பற்றி போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த உலகத்தில் என்னென்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மான்ஸ்டர்ஸ்னால் என்ன, இந்த போர்ட்டலெல்லாம் எங்கேருந்து ஓப்பன் ஆகுது, அதே போல் இந்த ஹண்டர்ஸ் அப்படின்றாங்களே அவங்க எல்லாம் யார் அப்படின்றத ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரோவாக பார்த்துருவோம். அதுக்கப்புறமா Sung Jin-woo கிட்ட போகலாம். ஃபஸ்ட்டு இந்த உலகத்தில் வந்து அங்கங்கே வந்து போர்ட்டல்ஸ் வந்து அதர் டைமென்ஷன்லேருந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து இவங்க கேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ப்ளூ கேட், ரெட் கேட், கூடவே வந்து கோல்டு கேட் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளூ கேட் வந்து இலேருந்து எஸ் ரேங்க் வரையும் வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. அதாவது லோ லெவல்லேருந்து ஹை லெவல் வரையும் கணக்கு, ஓகேங்களா. மொத்தம் 5 இதுவாக இருக்குது. E rank, C, D rank, C rank, இது மூணுமே வந்து ரொம்ப லோ லெவலு. அதே போல் அது கூடவே வந்து எஸ் ரேங்க் அப்படியே ஏ ரேங்க்கும் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை லெவலு. இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஹண்டர்ஸ்னால் மட்டும்தான் இதை சமாளிக்க முடியும். அங்கே வந்து பயங்கரமான டீமன்ஸு கூடவே வந்து மான்ஸ்டர்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த கேட்ஸ்லேயே வந்து டஞ்சன்ஸை வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இதுவும் இலேருந்து எஸ் வரையும் தான் இருக்கும். E rank dungeon, S rank dungeon, C rank, D rank அப்படின்ற மாதிரி டஞ்சன்ஸை வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஹண்டர்ஸையும் வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா ரெட் ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டஞ்சன் இருக்குங்க. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக எப்பயாவது ஒரு வாட்டி தான் ஓப்பன் ஆகும். கூடவே வந்து கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டும் இருக்குது. இதுவும் ஸ்பெசிஃபிக்காக தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சக்தி வாய்ந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. டஞ்சன் மான்ஸ்டர்ஸோடைய தலைவனெல்லாம் இருப்பாங்க. இவங்களை அழித்தா மட்டும்தான் நம்ம வந்து வெளியவே வர முடியும் இந்த இதுவில். அப்படி இல்லைன்னா வரவே முடியாது. அங்கே உள்ளே போனாங்க அப்படின்னா அவங்க நம்ம அதோட மறந்துட வேண்டிதான். இருக்கிற உலகத்தில் நம்ம ஹீரோ எப்படி போயிட்டு ஹண்டர் வேலை சேர்ந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவும் நம்மள மாதிரி சாதாரண மக்களாக தான் வாழ்ந்துட்டு இருப்பான். அதே போல் நமக்கு இருக்கிற மாதிரி அவனுக்கும் பண கஷ்டம்லாம் இருக்குங்க இல்லையா. அதனால தான் வந்து அவன் பண கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக ஹண்டர் வேலைக்கு போயிருப்பான். அதுக்கு வேறு எதனா வேலை பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு அப்பா வந்து சின்ன வயசுல எங்கே போனாங்க அப்படின்னு தெரியாது. அதே போல் அவனுக்கு ஒரு அம்மாவும் இருக்காங்க, ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. அவங்க தங்கச்சி படிப்பை இவன் தான் பார்க்கணும். அவங்க அம்மாவுக்கும் வந்து இப்போ உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வருஷமாகவே வந்து அவங்க கோமாவில் இருக்காங்க. அதுக்கான செலவு எல்லாமே வந்து நம்ம ஹீரோ தான் பார்த்துக்கணும். இதனால வந்து நார்மல் ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா எந்த ஒரு காஸ்ட்டும் அதிகமாக வராது. அதே போல் ஹாஸ்பிட்டல் பில்ஸ் எதுவுமே வந்து அவனால் கட்ட முடியல. அதனால எந்த வழியுமே இல்லாமல் அவனால் அன்றாக இருக்க முடியாது, அவங்ககிட்ட சக்தி இல்லை அப்படின்னு தெரிஞ்சியும் அவன் அன்று வேலைக்கு அவனவே வற்புறுத்திக்கிட்டு இப்போ போயிட்டுருக்கான். இதனால தான் நம்ம ஹீரோ வந்து வேறு வழியே இல்லாமல் அன்றாக சேர்ந்துருப்பான். சரி, அண்டர் அண்டர் அப்படின்னு சொல்கிறியே, அண்டர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து பிறக்கும் போதே வந்து சில பேருக்கு வந்து சக்தியோடு பிறப்பாங்க. அந்த சக்தியை வந்து அவேக்னிங் பண்ணி மான்ஸ்டரை அழிக்கிறதுக்காக வந்து ஒரு ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு செலெக்ஷன் நடத்துவாங்க. அந்த செலெக்ஷனில் ஒரு குறிப்பிட்ட எஸ்பிக்கு, அதாவது அவங்க சக்தி அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள வந்து அன்றாக தேர்ந்தெடுப்பாங்க. கூடவே அந்த அன்றுன்ற பதவியும் கொடுப்பாங்க. இதுக்கு அவங்க யூஸ் பண்ணுறது வந்து சிஸ்டம் டிடெக்டர் அப்படின்ற ஒரு மிஷினை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டத்தை வச்சு தான் இங்கே அண்டர்ஸை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது லோ லெவல்லேருந்து ஹை லெவல் அண்டர்ஸ் வரையும் பிரித்து வச்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப லோவஸ்ட் லெவலில் இருக்கிறது இ ரேங்க், அதுக்கப்புறமா D rank, C rank, B rank, A rank, S rank அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டர்ஸை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஹை லெவலில் இருக்கிறது எஸ் ரேங்க் தான். ஆனால் நம்ம ஹீரோ வந்து இருக்கக்கூடிய லெவல் பார்த்திங்கன்னா ரொம்பவும் லோயஸ்ட் லெவலான இ ரேங்க்கில் தான் நம்ம ஹீரோ இருக்கான். அப்படி இருந்தும் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, அவங்க அம்மாவை காப்பாற்றணும், தங்கச்சியை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அண்டர் வேலையை வந்து தொடர்ந்து செய்கிறான். அதே போல் அங்கே வந்து அவன் எப்படி போவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டர்ஸ் வந்து ஒரு குழுவாக தான் போவாங்க. அதில் வந்து ஒரு ஆளாக தான் நம்ம வந்து ஹீரோ வந்து எப்போவுமே போயிட்டு அங்கே வந்து மாஸ்டர்ஸை வந்து கொன்று அதில் இருக்க அவங்க அந்த மாஸ்டர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து விற்று அவன் வந்து காசு பார்த்து அவங்க அம்மாவையும் அவன் தங்கச்சியும் படிக்க வச்சுட்ருக்கான். ஒரு நாள் வந்து நம்ம ஹீரோ வந்து வழக்கம் போல் ஒரு டஞ்சனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குழுவோட, அதாவது டீமோட வந்து போகிறான். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே போகக்கூடிய டஞ்சன் பார்த்தீங்கன்னா இவனோட 2 லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டஞ்சன், அதாவது சி ரேங்க்கில் இருக்கக்கூடிய டஞ்சன். ஆனால் இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பி ரேங்க்கில் இருக்கக்கூடிய ஆளுங்க, கூடவே பார்த்தீங்கன்னா சி ரேங்க்கில் இருக்கக்கூடிய ஆளுங்க. ஆனால் ஹீரோ மட்டும்தான் நம்ம ஹீரோ இ ரேங்க்கில் இருக்கக்கூடிய ரொம்ப லோயஸ்ட்டு ஹண்டர். சரின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குழுவோட அவங்க வந்து டஞ்சனுக்குள்ளே உள்ளே போகிறாங்க. டஞ்சனுக்குள்ளே போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ் எதுவுமே கிடைக்கல. அதே போல் அவங்களுக்கு மானா கிறிஸ்டல்ஸும் எதுவும் கிடைக்கல. இதனால அப்படியே உள்ளே போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த டஞ்சனே வந்து ஒரு எஸ் ரேங்க் டஞ்சனாக மாறுது. கூடவே வந்து டபுள் டஞ்சனாக மாறுது. அதாவது டஞ்சனுக்குள்ளே ஒரு டஞ்சன், அதாவது ஒரு இடம் இருக்குன்னு வச்சிங்கன்னா அந்த இடத்துல இதோட போனால் அந்த இடம் முடிஞ்சிடும். ஆனால் அந்த டஞ்சனுக்குள்ளே இன்னொரு கதவு இருக்கும், இல்லைனா இன்னொரு வழி இருக்கும். அதுக்குள்ளே போனோமா ஒரு இன்னொரு டஞ்சனுக்குள்ளே போகும். இதை தான் வந்து டபுள் டஞ்சன் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே ரேரான ஒரு டஞ்சன். இதுக்குள்ளே ஆபத்தும் இருக்கலாம், இல்லை ஆபத்து இல்லாமையும் இருக்கலாம். இதனால என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக காசுக்காக தான் வந்தோம், மானா கிறிஸ்டல் எதுவுமே இல்லை, காசு வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி அந்த டபுள் டஞ்சனுக்குள்ளே வந்து அவங்க உள்ளே நுழையிறாங்க.
அப்படி உள்ளே நுழைஞ்சாவே பார்த்தீங்கன்னா இது வரையும் அவங்க பார்க்காத அளவுக்கு வித்தியாசமாக இருக்குது. அங்கே வித்தியாசமான சிலைகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க என்ன காடா இல்லை டீமன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்த கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவு ஆட்டோமேட்டிக்காக மூடப்படுது. இவங்க அந்த டஞ்சனுக்குள்ளே வந்து சிக்கிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது இது நமக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு ட்ராப்பு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்கிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த சிலைகளெல்லாம் மூவ் ஆகி அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் கொன்றுது. ஆனால் ஹீரோ வந்து அதுக்கு இப்போ தான் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். அங்கே இது என்ன ஏதோ எழுதியிருக்கே அப்படின்னு கேட்கும்போது இது வந்து கடவுளுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு இடம் அப்படின்னும் இதில் வந்து 3 வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கடவுளை பார்த்த உடனே வணங்கணும், அதுக்கப்புறமா அவங்க வந்து கடவுளுக்காக வந்து பாட்டு பாடணும், அதுக்கப்புறம் மூணாவதாக என்னென்னா கடவுளுக்கு வந்து நம்ம சேவை செய்யணும், அவங்களுடைய ட்ரஸ்ட்டை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இப்போ தான் ஹீரோக்கு கொஞ்சம் யோசனை தோணுது. அப்போ இங்கே இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஹீரோ என்ன பண்ணுறான், அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் கண்டுபிடிச்சி சொல்ல ஆரம்பிக்கிறான். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் தான் இருக்காங்க, எல்லாருமே வந்து போயிடுறாங்க. ஆனால் அப்போ தான் ஹீரோ யோசிக்கிறான், இங்கே யாராவது ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் இந்த டஞ்சனுடைய கதவு வந்து ஓப்பன்லேயே இருக்கும், இல்லைனா மூடிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறான்னா, ஹீரோக்கு வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப காயம்பட்டிருக்கு, காலெல்லாம் வந்து வெட்டிட்டாங்க. அதனால ஹீரோ வந்து நீங்கள் மற்றவங்களை கூட்டிகிட்டு போயிடுங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அங்கேயே இருக்காங்க. மற்றவங்க எல்லாமே போனதுக்கப்புறம் ஹீரோ வந்து பயங்கரமாக அங்கே இருக்கக்கூடிய சிலை எல்லாமே தாக்க ஆரம்பிக்குது. இவன் உயிர் போகிற நேரத்துலையும் நான் கண்டிப்பாக வந்து சாக மாட்டேன், நான் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவனே வந்து ரொம்பவும் கத்திக்கிட்டு இருக்கான். நான் கண்டிப்பாக சாக மாட்டேன், எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சிக்காக நான் கண்டிப்பாக உயிரோடு இருப்பேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே மயக்கம் போட்டு விழுகிறான். மயக்கம் போட்டு விழுந்துக்கும் போது தான் அவனுக்கு ஏதோ ஒரு பாப்பப் மாதிரி முன்னாடி ஒரு டிஸ்பிளே மாதிரி ஷோ ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமில் டிஸ்பிளே ஓப்பன் ஆகலையா, அந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே இருக்குது. நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணால் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க, இல்லை அப்படின்னா இன்னும் 2 செகண்டில் உங்களுடைய ஆர்ட் வந்து நிறுத்தப்பட்டு நீங்கள் செத்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுது. அப்படியே மயக்கம் போட்டு விழுகிறான். விழுந்ததுக்கப்புறம் கண் முழிச்சு பார்த்தா இவன் ஹாஸ்பிட்டல் இருக்கான். அப்போ தான் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஞாபகம் வருது. அவன் அந்த டிஸ்பிளே வந்துச்சு இல்லையா, அதை வந்து எஸ்ன்னு கொடுத்துப்பான். அதனால வந்து அவன் வந்து உயிர் பொழைச்சிருப்பான். பார்த்தா அப்படியே கொஞ்சம் பார்க்குறான், அவன் காலெல்லாம் வெட்டப்பட்டுருச்சு, ஆனால் இதெல்லாமே வீலாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹண்டர்ஸ் வந்து பார்க்குறாங்க. அதாவது எஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஹண்டர்ஸ் வந்து இவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த டபுள் டஞ்சன்லேருந்து நீ எப்படி தப்பிச்ச அப்படின்னும், நீ எப்படி அங்கேருந்து வெளியே வந்த அப்படின்ட்டு. ஆனால் இவன் எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சொல்லிடுறான். அதுக்கப்புறம் இவன் வந்து ஒரு வேளை ரீஅவேக்னிங் பண்ணியிருப்பானோ அப்படின்றதுக்காக இவனை வந்து செக் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து ரீஅவேக்னிங் எல்லாம் பண்ணவே இல்லை. நார்மலாக ஏற்கனவே இருந்த இ லெவலில் தான் இப்போவும் இருக்கான். அதனால் வந்து ஒன்றும் இல்லாமல் ஏதோ அதிர்ஷ்டத்தினால தான் இவன் தப்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடறாங்க. ஹீரோக்கு ரொம்பவும் குழப்பமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அவனுக்கு முன்னாடி அந்த சிஸ்டம் வருதுங்க. அதாவது கேம்லலாம் விளையாடுவாங்க இல்லையா சிஸ்டம், அதில் பார்த்தீங்கன்னா கேமில் விளையாடினா நமக்கு ஹெச்பி எல்லாம் அதிகமாகும், லெவல் எல்லாம் அதிகமாகும், ஸ்ட்ரென்த் எல்லாம் அதிகமாகும். அந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன் வந்து தோணுது. அப்போ இது உண்மையிலேயே உண்மையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டும் அதில் வந்து காட்ட ஆரம்பிக்குது. இப்போ ஹீரோக்கு கிடைச்ச இந்த சக்தியை வச்சு இவனுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டில் குழப்பமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாஸ்க்கு கொடுக்கும். அந்த ஒவ்வொரு டாஸ்க்கையும் முடிச்சதுக்கப்புறமா, அதாவது ஒரு டஞ்சனுக்குள்ளே போகணும், டஞ்சனுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மிருகங்களை அழிக்கணும். அது மூலமாக வந்து அவனுடைய சக்தி அதிகரிக்கும், லெவல்ஸ் அதிகரிக்கும். லெவல்ஸ் அதிகரிக்க அதிகரிக்க அவன் வந்து சக்திசாலி ஆகிட்டு போயிட்டே இருப்பான். இப்போ ஹீரோ வந்து இதை வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, இது வந்து கொஞ்சம் ஆபத்து, இது என்னன்னு ஃபஸ்ட்டு நாமளே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லலை. அதுக்கப்புறமா இவனுக்கு வரக்கூடிய டெய்லி டாஸ்க்கை முடிக்கணும். அப்படி முடிக்கல அப்படின்னா திரும்பவும் இவன் வந்து இறந்துருவான் அப்படின்ட்டு வந்து டெய்லியும் வந்து டாஸ்க்கெல்லாம் வருது. கூடவே வந்து எல்லாத்தையுமே வந்து டஞ்சன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறான். கிளியர் பண்ணிவிட்டு அதாவது ரொம்ப நாள் வந்து இது எல்லாத்தையும் மறைக்க முடியாது அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவனால் இ ரேங்கில் இருந்துக்கிட்டு எஸ் லெவலில் இருக்கக்கூடிய டஞ்சனுக்கும் போக முடியல. கூடவே பார்த்தீங்கன்னா ரெட் கேட்டில் இருக்கக்கூடிய டஞ்சனுக்கு, அந்த மாதிரி ஸ்பெஷல் டஞ்சனுக்கு எதுக்குமே போக முடியல. அதனால இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, அண்டர்ஸ்க்கான டெஸ்ட்டு, அதாவது ரீஅவேக்கனிங் ஆயிருக்காங்களா அப்படின்ட்டு வந்து திரும்ப செக் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம செக் பண்ணி இவன் வந்து அஃபிஷியலாகவே வந்து அண்டர் வந்து எஸ் லெவலில் போயிடுறான். பார்த்ததுக்கப்புறமா எல்லாருக்குமே ஷாக்கு. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்து செக் பண்ணாங்க இல்லையா, அப்போது அவங்களும் வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அவன் செக் பண்ணும்போது ரீஅவேக்கனிங் ஆயிருக்கானா அப்படின்னு செக் பண்ணும்போது எதுவுமே இல்லை, அதுக்கப்புறம் ஆயிருக்கான் போல் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஷாக் ஆகுறாங்க. இதனால வந்து ஹீரோ வந்து இ லெவல்லேருந்து ஹை லெவல் ஒரு ஹண்டராக மாறிட்டாங்க. இப்படி தான் ஹீரோ வந்து ஒரு லோ லெவலில் இருக்கக்கூடிய ஹண்டர்லேருந்து ஹை லெவல் ஹண்டராக மாறினா இது இவனுக்கு அந்த சிஸ்டர்ஸ் மூலமாக என்னென்ன ஸ்கில் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு சிஸ்டம் வந்து அவேக்னிங் ஆனதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டே வந்து அவனுக்கு ரீஜென்ரேட்டட், அதாவது செல்ஃப் ரீஜென்ரேட்டட் பவர் வந்து கிடைச்சிருக்கும். அதாவது செல்ஃபை வந்து காயம் பட்டுச்சு அப்படின்னா உடனுக்குடனே வந்து அவனுக்கு வந்து சரியாகிற மாதிரி ஒரு ஸ்கில் ஒன்று கிடைச்சிருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு அதை கவனிக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து அது தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா வந்து அவனுக்கு வந்து அன்லிமிட்டடான ஸ்ட்ரென்த் கிடைக்கும். கூட பார்த்தீங்கன்னா அவனுக்கு முக்கியமான ஒரு ஸ்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேடோ அரைசிங் அப்படின்ற ஒரு ஸ்கில் கிடைக்கும். இது மூலமாக தான் அவன் வந்து ஷேடோ மொனார்க்ஸை வந்து சமன் பண்ணுவான். கூட வந்து ஒருத்தர் இறந்து போனாங்க அப்படின்னா அவங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய ஷேடோஸையும் அவங்களால ரீஅவேக்னிங் பண்ணி அவங்கள வந்து ஒரு அடிமையாக நடத்த முடியும். அப்படி தான் இப்போ ஹீரோ வந்து மிகப்பெரிய எஸ் ரேங்கர் ஹண்டராக மாறியிருப்பான். இவன் வந்து ஒரு எஸ் ரேங்கர் ஹண்டர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறமா இவன் வந்து மிகவும் பாப்புலர் ஆகிடுவான். அதுக்கப்புறமா இவனுக்கு வந்து ஏகப்பட்ட சக்தி கிடைக்கும் திரும்ப திரும்ப. அதுக்கப்புறமா இவன் பார்த்தீங்கன்னா கொரியாவிலேயே 10th S ranker ஹண்டராக இருப்பான். அதுக்கப்புறம் நேஷ்னல் லெவலில், அதாவது கொரியாவில் வந்து 10th level S ரேங்கரு. ஆனால் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய மற்ற எல்லா நேஷ்னல் ஹண்டர்லேயும் 6வது நேஷ்னல் ஹண்டரில் பெரிய ஆளாக இருப்பான். கூடவே பார்த்தீங்கன்னா இவன் தான் ஏசியாவிலேயே 2வது மிகப்பெரிய ஹண்டர்.
இப்படி போயிட்டுருக்க சமயத்தில் தான் வந்து நம்ம ஹீரோ வந்து ரீஅவேக்னிங் ஆனாலையா டபுள் டஞ்சன், அதே டபுள் டஞ்சன்லேருந்து அவனுக்கு வந்து ஒரு அழைப்பு வருங்க. அழைப்பு வந்தோடனே சரி என்ன தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவான். போனதுக்கப்புறமா தான் தெரியும் அங்கே ஒரு ஆர்ச்சிட் இருக்கும். அதாவது அங்கே இருக்கக்கூடிய சிலையில் ஃபஸ்ட்டில் போகும்போதே வந்து ஒரு ஆர்ச்சிட் இருக்கும், அதாவது ஒரு சிலை இருக்கும். அந்த ஆர்ச்சிட் தான் வந்து ஹீரோவை வந்து இந்த சிஸ்டத்தையும் கொடுத்துருக்கும். அதே போல் இந்த பவர் லெவலை அவேக்னிங் பண்ணுறதும் இருக்கும். இதை பார்த்துட்டு அந்த ஆர்ச்சிட் என்ன சொல்லுன்னா, நீ உயிரோடு இருக்கனா அதுக்கு காரணம் நான் தான், அதனால இப்போ உனக்கு சக்தி அதிகமாகிடுச்சு, என் கூட வந்து சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும். அதே போல் என்னை சண்டை போட்டு டிஃபீட் பண்ணனா நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும். அதனால வந்து ஹீரோ என்ன பண்ணுவான், சண்டை போடுவான். சண்டை போட்டு டிஃபீட் பண்ணிடுவான். டிஃபீட் பண்ணதுக்கப்புறமா ஹீரோ கிட்ட வந்து நான் உன்னுடைய மெமரிஸை வந்து நான் வந்து அவேக்னிங் பண்ண போகிறேன், இதுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதனால வந்து ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொன்னால் அவன் வந்து மெமரிஸை வந்து அவேக்னிங் பண்ணுவான். அப்படி அவேக்னிங் பண்ண உடனே ஹீரோ என்ன பண்ணுவான்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபார்முக்குள்ளே போவான். அதாவது உடல்ல இருந்து அவனுடைய ஆத்மா மட்டும் வேற எங்கேயோ ஒரு டைமென்ஷனுக்குள்ளே போகும். அந்த டைமென்ஷனுக்குள்ளே போனால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே ரூலர்ஸ் தனியாக சண்டை போட்டுட்ருப்பாங்க, அண்ட் மொனார்க்ஸ் தனியாக சண்டை போட்டுட்ருப்பாங்க. இது எதுக்கு சண்டை போடுறாங்க, என்னத்துக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியல. ஏகப்பட்ட பேர் சண்டை போட்டு அழிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே அவனுக்கு சுத்தமாக புரியல. அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் திரும்பவும் வந்து அவன் பாடிக்குள்ளேயே வந்துடுவான். பாடிக்குள்ளே வந்துட்டு இருக்கும்போதே அந்த ஆர்ச்சிட் வந்து அந்த டஞ்சனுக்குள்ளே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருப்பாங்க. அதை வந்துட்டு இருக்கும்போதே இவங்களை வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழிக்கலாம் அப்படின்னு போகும்போது ஹீரோ ஹெல்ப் பண்ண அந்த ஆர்ச்சிட்டையே வந்து கொன்றுவான். எதுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறமா தான் தெரியும் ஹீரோக்கு வந்து இந்த சக்தியெல்லாம் கொடுத்தது அந்த ஆர்ச்சிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் பற்றி தெரிஞ்சுக்குவான். அதாவது இந்த யூனிவர்ஸே உருவாக்குன காடை பற்றி தெரிஞ்சுக்குவான். தெரிஞ்சதுக்கப்புறமா ஆஸ்போன் அப்படின்ற மொனார்ச் ஆஃப் ஷேடோ அப்படின்ற ஒருத்தனை மீட் பண்ணுவான். அவன் தான் சொல்லுவான், இந்த பவரெல்லாம் என்னுடைய பவர் தான், உன்னை என்னுடைய வெசிலாக வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்ற எல்லாத்தையும் அவனுக்கு சொல்லி அவனுடைய மொத்த பவரையும் வந்து ஹீரோவுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோக்கு வந்து மொனார்ச் ஆஃப் ஷேடோ அப்படின்ற பட்டமும் கிடைக்கும். கூடவே வந்து கிங் ஆஃப் the death அப்படின்ற பட்டமும் கிடைக்கும். அதாவது என்னென்னா அந்த மொனார்ச் இருக்கான் இல்லையா, அந்த மொனார்ச்சியும் ஹீரோவும் ஒன்று தான். இவனுடைய பவர்ஸ், அதாவது மொனார்ச்சியுடைய பவர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஹீரோவால் வந்து யூஸ் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோவுக்கு சொன்னதுக்கப்புறமா அவன் திரும்பவும் வந்து உலகத்துக்கு வந்துடுவான். உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் பழையபடி எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அவன் எந்த விஷயத்துக்காக அவனை தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களோ அந்த விஷயத்தை வந்து ஹீரோ வந்து செஞ்சு முடிப்பான். இப்படி தான் வந்து ஹீரோ வந்து ஒரு இ ரேங்க் ஹண்டர்லேருந்து எஸ் ரேங்க் ஹண்டர் வரைக்கும் போயிருக்கான். அதாவது எஸ் ரேங்கையும் தாண்டி அவன் வந்து ஒரு மொனார்ச்சா, அதாவது ஷேடோ மொனார்ச்சா வந்து மாறியிருக்கான். நார்மல் பவரே கிடையாது, ஹை லெவலோடைய பவரு. அதாவது நம்ம அப்சல்யூட்டில் இருந்தார் இல்லைங்களா, யூனிவர்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய கடவுள், அந்த கடவுளுக்கு சேவகம் செஞ்ச மொனார்ச் ஆஃப் the ஷேடோவுடைய பவர் தாக்கா இது. ஒரு கிங் லெவல், அதாவது டெத்தோடைய கிங்னு சொல்லக்கூடிய மொனார்ச் ஆஃப் ஷேடோவுடைய பவர் தான் நம்ம Sung Jin-woo வந்து அடைஞ்சிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பவராக இருக்கும், எந்த அளவுக்கு ஓவர் பவராக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்குங்க. அதே போல் நம்ம ஹீரோவுடைய ஆர்ஜின் பார்த்துட்டோம். அதே போல் கில்ஸ் அண்ட் பவர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இவனுடைய ரொம்பவும் வந்து வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு வீக்னஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய சிஸ்டம் தாங்க. நம்ம ஹீரோக்கிட்ட அந்த செல்ஃப் சிஸ்டம் இல்லை அப்படின்னா இவனுக்கு பவரே கிடையாது. கூடவே பார்த்தீங்கன்னா இவனுக்கு ரொம்ப வீக்கஸ்ட்டாக இவனை மானிப்புலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய குடும்பத்தை வச்சு ஈஸியாக வந்து ஹீரோவை வந்து கவுத்தலாம். ரொம்ப பெரிய வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் Solo Leveling யாருக்கெல்லாம் பிடிக்கும், Sung Jin-woo யாருக்கெல்லாம் பிடிக்கும், அடுத்தது சோலோ லெவலிங்கில் நம்ம வந்து என்ன மாதிரியான வீடியோ போடலாம், அடுத்தது அவங்க அப்பா பற்றி போடலாமா இல்லை வேறு யாருனா பற்றி போடலாமா, வேறு என்னென்ன கேரக்டர்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். பாய்.